அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி தொடர்பான சர்ச்சை ஊடகத்திலும் செய்தித்தாள்களும் வந்து கொண்டிருக்கிறது. இருபத்தி மூன்றாம் தேதி நடந்த நிகழ்வு இருபத்தைந்தாம் தேதி மனுதாரர் காவல்துறைக்கு அளித்த புகாரின் அடிப்படையில் மனுக்கள் பெறப்பட்ட புகார் மனு பெறப்பட்ட மூன்று மணி நேரத்தில் உரிய குற்றவாளி கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்நிலையில் எல்லா பல்கலைக்கழகம் மற்றும் கல்லூரிகளில் பாதுகாப்பு நடவடிக்கைக்காகவும் பெண் பிள்ளைகளுடைய மாணவிகளுடைய நலன் குறித்த ஒவ்வொரு குழுக்கள் ஏற்கனவே அமைக்கப்பட்டிருக்கிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் படித்த அந்த மாணவி நடந்த விஷயங்களை இரண்டு தினங்கள் பல்கலைக்கழகத்தில் இருக்கக்கூடிய அந்த பாதுகாப்பு குழுவிடம் ஒருவேளை சொல்லியிருந்தால் இன்னும் துரித நடவடிக்கை எடுக்க வாய்ப்பாக இருந்திருக்கும். தனிப்பட்ட அச்ச உணர்வு அல்லது பெண்மைக்குரிய பாதுகாப்பு மனநிலை இவைகளை மனதில் வைத்து இரண்டு தினங்கள் கழித்து அந்த புகார் மனு பெறப்பட்டாலும் கூட துரித நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்திருக்கிறோம். கைது செய்து ரிமாண்ட் செய்யப்பட்டிருக்கிறார்.